பீப்புள் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒன்றுமே ரொம்ப சிம்பிளான விஷயம். மனிதர்கள் வந்து நமக்கு வந்து சின்ன வயசுலேருந்து சில பேருக்கு வந்து மனுஷங்க ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காதுங்கிறது நேச்சராகவே என்ன ஆகும்னா, குழந்தைய தூக்குறாங்கல்ல, குழந்தையா இருக்கும்போதே அந்த குழந்தை பீப்புள் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரெடியாக இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிட முடியும். ஒரு குழந்தைய வந்து போயிட்டு இருக்கு, அந்த குழந்தை யாருமே தூக்க விடாதுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தையால பீப்புள் மேனேஜ் பண்ண முடியாது.
ம்
இது சைக்கலாஜிக்கலாக ப்ரூவ் பண்ணப்பட்டது.
ஓகே.
அந்த குழந்தை ரொம்ப தனியாக இருக்கும், எதுவுமே யாரையுமே தொட விடாது, தூக்க விடாது, யார்ட்டையும் பேசாது அப்படின்னா அந்த குழந்தையால பீப்புளை மேனேஜ் பண்ண முடியாது. சில குழந்தை பார்த்தீங்கன்னா தூக்குனா கீன்னு எழுந்தும், அப்படியே கையை தூக்கிட்டு வந்துடும். அந்த குழந்தை ஈஸியாக பீப்புளை மேனேஜ் பண்ணிடும். ஏன் அப்படின்னா they can handle பீப்புளுங்கிறத எப்படி பூரா உணர்றாங்கன்னா எல்லாரையும் அடாப்ட் ஆகிடுது. அது இது நேச்சுரலையே வரக்கூடியது. ஃபர்ஸ்ட் லெவல் சொல்கிறேன், இதுனா லெவல் ஒன். லெவல் டூ என்ன அப்படின்னா, ஸ்கூலோ எதுவோ நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா படிக்கும்பொழுது உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் வட்டத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு அப்பீல் ஒன்று இருக்கும். ஒரு அப்பீல் என்ன இருக்கும்னா, இதுக்காக நாங்கள் நம்ம வந்து ஒரு பாஸாக இருக்கணும், டானாக இருக்கணும் அவசியம் கிடையாது, இவன் சொன்னால் கேட்டுக்குவோம் அப்படின்னு இருக்கும். நல்லா படிக்கிற பையனாக இருப்பான், இல்லை முறையான ஒரு சரியான பையனாக இருப்பான், தப்பு செய்யாத பையனாக இருப்பான், இல்லை கொஞ்சம் த கொஞ்சம் கெத்தாவே இருப்பான். கெத்துன்றது இன்னைக்கு வார்த்தை ரெகுலரான காமன் வேர்டுங்கிறதுலாம் ரொம்ப ஒரு மாதிரி திறமை அப்படியே ஒரு மாதிரி தனக்கு தான் தான் பெருசு அப்படின்னு காட்டிக்கிற பையனாக இருப்பான். யாரோ ஒரு பையனாவோ பொண்ணாவோ இருப்பாங்க, அவங்க பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கும். இவங்களால ஓரளவு பீப்புளை மேனேஜ் பண்ணிட முடியும். ஆனால் இது எல்லாம் மீறி இதை வந்து நான்கு விதமாக பிரிக்கலாம் பீப்புளை. Assertive people, aggressive people, submissive people, common பீப்புள்னு பிரிக்கலாம். இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. திருவிளையாடல் படத்தில் ஒரு சீன் வரும். இந்த சிவாஜி வருவார், உள்ளே வந்து தூக்கி இவனை தர்மியை வந்து அப்படி ஒரு சொல் சொல்லிட்டு விட்டுட்டு, இந்த சபையில் என்னுடைய பாட்டை குத்த சொன்னது யார் அப்படின்னு கேட்பார். அப்போ நான் சொல்லுவார், நான் தான் அப்படின்னு சொல்லி நக்கீரன் சொல்லுவார். உடனே மன்னன் சொல்லுவார், இந்த சபையில் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க அப்படின்போது, இது தமிழ் திருச்சபை அப்படின்னு சொன்னோன்னே, யார் யா குத்தம் சொன்னது அப்படின்னோடனே நக்கீரன் சொல்லுவார், இப்போ என்ன இந்த பாட்டை யார் எழுதிட்டு வந்தா, அது நடந்து முடிந்த கதை, டப்புக்குன்னு சென்று தப்ப டப்புன்னு தூக்கி போட்டு இப்போ நடந்து தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும் அப்படின்னாரு. என்னன்னா, பெண்களின் கூந்தல் இயற்கையிலே மனம் இருக்கா இல்லையா? இல்லை இருக்கு, இல்லை இருக்குன்னு ரெண்டு பேருக்குள்ள ஆர்குமெண்ட் போகும். ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கும்போது சிவன் டக்குன்னு சிவனா முகத்தை காட்டுவார் சிவாஜி. இந்த நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு அவர் சொல்லிடுவார். அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்வார், நீ என்ன ஃபேஸோட இங்கே வந்த? சிவன் வந்திருப்பாரு. நான் இதை வந்து தனி எபிசோடவே உங்களுக்கு நான் பேசி பேச முடியும்னால, பட் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். என்ன முகத்தோட வந்தாருன்னா ரொம்ப அழகாக கவனிச்சிங்கன்னா அந்த காட்சியை மறுபடியும் பாருங்க. பீப்புள் மேனேஜ்மெண்ட் இதில் என்ன பீப்புளை புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு அக்ரஸிவ் பர்சன், பீப்புள் மேனேஜ் பண்ண தெரியாத ஒரு அக்ரஸிவ் பர்சன் தன்னுடைய கோபத்தாலேயே கொண்டு போய் சாதிக்க நினைப்பாங்க. அசர்ட்டிவ் பர்சன் அந்த சப்ஜெக்டை மீறி போக மாட்டாங்க. இதில் இன்னொரு மூணாவது கேட்டகரி யாரு? இந்த முத்துராமன், சப்மிசிவ் பர்சன். இவ்வளோ பஞ்சாயத்து நடந்தோம், சீட்டு நுனியிலே உட்காந்துருப்பார்.